மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான நிகழ்வு, முதியோர் இல்லம் என்கின்ற ஒரு நிலை. இந்த முதியோர் இல்லம் இப்பொழுது நிறைய முளைத்திருக்கிறது. இந்த முதியோர் இல்லம் முளைப்பதற்கு காரணம் யார்? முதியோர் இல்லம் இந்த சமுதாயத்திலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. முதியோர்கள் படும் இன்னல்கள் அளவற்ற நிலையிலே சென்று கொண்டிருக்கிறது. முதியோர் இல்லம் முளைப்பதற்கு காரணம் இந்த சமுதாயம் என்ற நிலையிலே மாறுபாடு கிடையாது. நண்பர்களே, நமது பௌதீக உடல் மாறுபாட்டுக்கு உட்பட்டது. நமது பௌதீக உடல் மெய்வாய் கண்மூக்கு செவி என்று பஞ்ச இந்திரியங்களை கொண்டது. இந்த பஞ்ச இந்திரியங்களை கொண்ட இந்த உடல் நிச்சயமாக செல்நிலை அழியும் போது, செல்நிலை மாற்ப மாற்றம் ஏற்படும் போது பஞ்ச இந்திரியங்கள் கண், காது, மூக்கு, செவி அனைத்தும் நமது கழிவு உறுப்புகளும் உடல் உறுப்புகளும் இயங்க மறுப்பது என்பது இயற்கையான ஒன்று, இறைவன் தந்த ஒரு நிலை. இந்த நிலை அனைவருக்கும் வரக்கூடியது என்பதை மறந்து விடுகிறோம். அந்த மறந்துவிட்ட நிலையிலே ஏற்படக்கூடிய விளைவுகள்தான் இந்த முதியோர் இல்லம் என்று சொல்ல சொல்லக்கூடிய நிலையிலே வயதான பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுகிறோம். இது எந்த விதத்திலே தர்ம செயல் என்பது தெரியவில்லை. ஆனாலும் இதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. நண்பர்களே, தயவு செய்து உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், பெற்றோர்களை முதியோர் இல்லம் அனுப்பாதீர்கள். முதியோர் இல்லம் என்பது அவர்கள் படும் துன்பம் மிக மிக மோசமானது. நல்ல நிலையிலே முதியோர் இல்லம் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் தங்களுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், தன்னுடைய சந்ததிகளை பார்க்க முடியாத நிலை என்பது மிகப்பெரிய ஒரு துயரமான நிலை. முதியோர் இல்லம் நடத்துபவர்களை நான் குறை சொல்லவே இல்லை. அவர்களாவது இந்த முதியோர்களை பாதுகாக்கிறார்களே என்ற ஒரு அவர்களை போற்றுகிறேன். பிள்ளைகளால் கைவிடப்பட்ட அந்த பெற்றோர்களை அந்த முதியோர் இல்லமாவது தத்தெடுத்துக் கொண்டு அவர்களை வாழ்வித்து வருகிறார்கள் என்பது ஓரளவு மகிழ்வை தந்தாலும், இந்த பெற்றோர் விடும் இன்னல்கள் எவ்வளவு மோசமானது என்பது அந்த முதியோர் இல்லத்திலே இருந்து அந்த நிலையை அடைந்தால்தான் அதனுடைய நிலைமை புரியும். எனவே இந்த முதியோர் இல்லம் சென்ற பெற்றோர்களின் மனக்குமுறலை ஒரு கவிதையாக இயற்றியிருக்கிறேன். நானே இயற்றிய கவி. இந்த கவிதையின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என்னை மிகவும் நொறுக்கிவிட்ட வார்த்தைகளாகவே நான் பார்க்கிறேன். நண்பர்களே, இந்த கவிதையை வாசிக்கும் போது கூட எனக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்படுது என்பது ஒரு இயற்கையான நிலையாக வந்துவிட்டது. ஏனென்றால் நம்மை வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல நிலையிலே வைத்திருக்கும் பெற்றோர்களை நமது இல்லத்திலே வைத்து பாதுகாக்காமல் முதியோர் இல்லம் நோக்கி அனுப்பிவிடுகிறோம். அவர்கள் வயதான நிலையிலே அந்த உடற்பிணி என்று சொல்லக்கூடிய நோயப்பட்ட நிலையிலே இது சரிதானா என்பதை நண்பர்களே யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். சரி, இந்த கவிதையை நான் வாசிக்கிறேன். இந்த கவிதையை வாசித்த பிறகு இந்த கவிதையில் உள்ள வரிகள் உங்களுக்கு புரிந்து புரிந்து அந்த வரிகள் மூலம் பெற்றோர் முதியோர் இல்லத்திற்கு சேர்க்க மறுக்கும் வழியை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நல்ல வழியை காட்டி தன்கூட வைத்திருந்து அவர்கள் இந்த உலகை விட்டு செல்லும் வரையிலே நம் கூட வைத்திருந்து அவர்களை பாதுகாத்து போற்ற வேண்டும் என்ற ஒரு பெரு நோக்கோடு உங்களை மீண்டும் வணங்கி இப்பொழுது இந்த கவிதைக்கு நான் செல்கிறேன். இந்த கவிதை இப்பொழுது நான் வாசிக்கிறேன். சற்று உற்று நோக்குங்கள் நண்பர்களே. நிலைத்திருக்கும் இளமையென நினைத்ததனால் நிகழ்வதனால் களைத்திருந்த வேலையிலும் தன் களைப்பு தான் மறந்து தன் களிப்பு தான் துறந்து என் களிப்பு தான் திறக்க என்னின்பம் ஒன்றேதான் தன் இன்பம் தான் என்று எண்ணிய என் பெற்றோர் முதுவயது தானடைந்து உடற்பிணி உட்செல்ல முதியோரெல்லாம் நுழைய வைத்தேன். என் மகன் கண்முன்னே நான் செய்த அச்செயலே அவன் மூலம் எனக்கு அதுவே வருமென்று நினைத்ததில்லை. விலையில்லா முளைப்பாலை விழலுக்கு இறைத்தாலோ முளைப்பாலை நீராக்கி விழலுக்கு இறைத்தாலும் விழல் கூட நிழலாகும் ஓர் குடிசை கூரையிலே.
என் வறுமை தனை போக்க தன் வறுமை தனை காட்டா என் தந்தை நிலையதுவை என் நெஞ்சே ஏன் மறந்தாய்? நான் படும் இத்துன்பம் என் பெற்றோர்தான் பெற்றாரா? முதியோருள்ள வாசலிலே முடமாகி போனேன் நான். முழு ஆடை அது நனைத்த தண்ணீரோ கண்ணீராய் ஏழு பிறவி எடுத்தாலும் இப்பாவம் தீராதோ? எச்செய்கை எது செய்கை பெற்றோர்க்கு செய்தாலும் அச்செய்கை தானேதான் மிச்சமின்றி உனக்கு வரும். இச்செய்தி நான் உணர்ந்தேன் என் துண என் துன்பம் யார் துடைப்பார்? இதுதான் கவி. இந்த கவியிலே முதல் வரியிலே இந்த கவியின் ஒரு இந்த கவியில என்ன சொல்ல வருகிறேன் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிவிடுகிறேன். வயதான பெற்றோர்கள் அவர்கள் தங்களுடைய இன்ப துன்பம் அனைத்துமே தன்னுடைய மகன்தான் என்று நினைத்து அவனை வளர்த்து ஆளாக்குகிறார்கள். ஆளாக்கி சீராட்டுகிறார்கள். இவர்களுக்கு வயதாகி விடுகிறது. வயதாக வயதாகி நோயும் வந்து விடுகிறது. வந்தவுடன் இவருக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகன் சிறுவயதிலே இருக்கிறான். அந்த மகன் கண் முன்னே இந்த வயதான தம்பதிகளை தன்னுடைய பெற்றோரை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்க்கிறான். சேர்க்கும்போது அவருடைய மன அடைந்த துன்பம் வேதனை இவனுக்கு புரியவில்லை, தெரியவில்லை. அதே நிலை இந்த மகன் இருக்கிறானே, அவனுடைய பிள்ளை இவனுக்கு வயதாகும் போது கொண்டு போய் இந்த முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகிறான். சேர்க்கும் போதுதான் தெரிகிறது அவனுடைய பெற்றோர் பட்ட துன்பமும் வேதனையும். இதை உணர்கிறான். உணர்ந்து உணர்ந்து அழுகிறான். அழுது அழுது புலம்பினாலும் அது அவனுடைய துன்பத்தை தீர்ப்பதற்கு இயலவில்லை. அவன் துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறான். இதுதான் இந்த கவிதையின் பொருள். எனவே இந்த கவி கவிதையின் வரிகளை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். நிலைத்திருக்கும் இளமையென நினைத்திருந்தால் நிகழ்வதனால் இந்த உடலானது, பௌதிக உடலானது பௌதிக உடலானது எப்பொழுதும் இளமையாக இருக்கும் என்ற ஒரு மமதை என்று சொல்லக்கூடிய எண்ணத்தினாலே, ஒரு உத்வேகத்தினாலே நான் எப்பொழுதும் இப்படித்தான் இருப்பேன் என்ற நிலையிலே பௌதிக நிலை மாறுபடும் என்ற நிலையை மறந்து விடுகிறது நமது இந்த மனம். அந்த மறந்ததினால் வந்த விளைவு என்ன என்றால், களைத்திருந்த வேளையிலும் தன் களைப்பு தான் மறந்து தன் களைப்பு தான் பிறந்து என் களைப்பு தான் திறக்க. தன்னுடைய பெற்றோர்கள் களைப்பு களைப்பாக இருந்தாலும் அந்த களைப்பு தன்னுடைய குழந்தைகளை பார்க்கும்போது களிப்பாக மாறிவிடுகிறது, இன்பமாக மாறிவிடுகிறது. அந்த களை களைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த நிலை முடியாத நிலை இருந்தாலும் தங்களுடைய குழந்தைகளை பார்க்கும்போது அந்த நிலை மறந்து இன்பத்திற்கு வந்து விடுகிறார்கள். என் இன்பம் ஒன்றேதான் தன் இன்பம் தானென்று எண்ணி என் பெற்றோர். அவர்களுக்கு இன்பம் என்பது நான் இந்த குழந்தை வந்த பிறகு மறந்து விடுகிறது. குழந்தையின் இன்பமே தன்னுடைய இன்பம் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கும் பெற்றோர்கள் தான் நிறைய பேர். அந்த பெற்றோர்கள் அவர்களுக்கு முதுவயது தானடைந்த உடல் உடற்பிணி உட்செல்ல முதியோர் இல்லம் நுழைய வைத்தேன். அவர்களுக்கு வயது ஆகிவிடுகிறது, பஞ்ச இந்திரியங்கள் இயங்க மறுக்கிறது. இந்த நிலையிலே உடல் நோயும் வந்து விடுகிறது. இவர்களை கொண்டு போய் முதியோர் இல்லம் சேர்த்து விடுகிறான் அந்த மகன். எப்படி சேர்க்கிறான் என்றால், என் மகன் கண்முன்னே நான் செய்த அச்செயலே அவன் மூலம் எனக்கு இது வரும் என்று நினைத்ததில்லை. தன்னுடைய மகன் இருக்கும்போதே முதியோர்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறான். இதை அந்த பிஞ்சு மனம் பார்த்து கொண்டிருக்கிறது. பார்த்து கொண்டிருக்கும் அந்த நிலையிலே அந்த அது அந்த நிகழ்வு ஆழமாக பசுமரத்து ஆணி போல் பதிந்து விடுகிறது அவன் நெஞ்சிலே. எனவே இந்த நிலை, மகன் என் கண்முன்னே நான் செய்த அச்செயலே அவன் மூலம் எனக்கு அது வரும் என்று நினைத்ததில்லை. இவனுக்கும் வயதாகிறது. வயதாக வயதாகியவுடன் இவன் இவனையும் கொண்டு போய் இந்த மகன் முதியோர் இல்லம் சேர்க்கிறான். சேர்க்கும் போது அவன் புலம்புகிறான். அந்த புலம்பலே இந்த அடுத்த வரிகள். விலையில்லா முளைப்பாலை விழலுக்கு இறைத்தாலோ, முளைப்பாலை நீராக்கி விழலுக்கு இறைத்தாலும் விழல் கூட நிழலாகும் ஓர் குடிசை கூரையிலே. இந்த வார்த்தை மிக அருமையான வார்த்தை. விலையில்லா முளைப்பால். முளைப்பால் என்பது தாய்ப்பால். இந்த தாய்ப்பால் மிக சத்து நிறைந்தது. பல தாய்மார்கள் தங்களுடைய வயிற்று உணவை மறந்துவிட்டு தங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த அமுது என்கின்ற தாய்ப்பாலை ஊட்டும் போது எவ்வளவு இவர்கள் எவ்வளவு பசியோடு இருந்தாலும் பிள்ளை பசி பொறுக்காமல் தன் பசியை மறந்துவிட்டு பிள்ளை பசியை தாய்ப்பால் மூலம் கொடுக்கிறார்களே, இதற்கு விலை இருக்கிறதா? இந்த விலையில்லா முளைப்பாலை எனக்கு கொடுத்திருக்கிறாரே, இந்த முளைப்பாலை விழல் என்று சொல்லக்கூடிய விழல் என்பது ஒரு பயனற்ற தாவரம் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த பயனற்ற தாவரம் கூட என்ன செய்வார்கள் என்றால், இந்த கிராமங்களிலே முற்காலத்திலே வசதி வாய்ப்பற்றவர்கள் இந்த விழலை அறுத்து அதை கூரையாக மேய்ந்து அதன் உள்ளே வசித்துக் கொண்டிருப்பார்கள். எனவே இவன் புலம்புகிறான், இதுபோல இந்த தாய்ப்பாலை அந்த விழலுக்கு கூட கொடுத்திருந்தாலும் அந்த நீரை பெற்றுக்கொண்டு அது பிறர் வாழ்வதற்கு ஒரு கூரையாக இருந்திருக்குமே என்று புலம்புகிறான். புலம்பி என்ன பயன்? என் வறுமை தனை போக்க தன் வறுமை தனை காட்டா எந்தெந்த நிலையதுவை என் நெஞ்சை ஏன் மறந்தாய்? தன்னுடைய வறுமை முழுவதும் தாயானவள் எப்படி பால் ஊட்டுகிறார்களோ அதுபோல தந்தையானவர் தன்னுடைய வறுமை காட்டாது தன் பிள்ளைகள் வாழ்க்கை ஒன்றையே எண்ணி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தியாகமாக மாற்றிக்கொண்டு வாழும் நிலைதான் தந்தையின் நிலை. எப்பொழுதும் இல்லை என்று தன் பிள்ளைக்கு சொல்லக்கூடிய ஒரே ஜீவன் தந்தை மட்டுமே.
எப்பேற்பட்டாவது கஷ்டப்பட்டாவது இந்த குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல தியாகங்க தியாகங்களை பல இன்னல்களை சந்தித்த பெற்றோர்கள் தான் அதிகம். அதுவும் குறிப்பாக தாய் எப்படி நம்மை பால் ஊட்டுகிறார்களோ உணவு ஊட்டுகிறார்களோ அதுபோல தந்தையானவரும் நமது அதாவது இன்னல்கள் போக்க நிறைய தியாகங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த பூமியிலே, இந்த புவியிலே. எனவே அந்த என் தந்தை நிலையதுவே என் நெஞ்சை ஏன் மறந்த, அந்த தந்தை பட்ட இன்னல்களை ஏன் நீ என் நெஞ்சமே ஏன் நீ மறந்து விட்டாய் என்று புலம்புகிறார். நான் படும் இத்துன்பம் என் பெற்றோர்தான் பெற்றாரா? நான் எப்படி இந்த உடற்பிணியோடு வேதனைப்படுகிறோனோ மன வேதனைப்படுகிறோனோ அதுபோல என் பெற்றோர்களும் அடைந்திருப்பார்களே, நான் ஏன் அதை மறந்து விட்டேன் என்று அழுது புலம்புகிறார். முதியோர் இல்ல வாசலிலே முடமாகி போனேன் நான். அந்த முதியோர் இல்லம் அந்த முதியோர் இல்லத்திலே இருந்து கொண்டு முடம் என்பது எந்த செயலும் செய்ய முடியாத ஒரு இயக்கமற்ற நிலையிலே மாறிப்போனேன். நடக்க முடியவில்லை, இயங்க முடியவில்லை, உண்ண முடியவில்லை, அந்த உண்ட உணவை கழிக்க முடியவில்லை. எனவே இந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கும் இந்த நான் என்னுடைய பெற்றோரும் இப்படித்தானே இருந்திருப்பார்கள் என்ற நிலையிலே மனம் வருந்துகிறார். முடமாகி போய்விட்டார். முழு ஆடை அதனழைத்த தண்ணீரோ கண்ணீராய். இந்த முடமாகி போன நிலையிலே மனம் வருந்தி கண்ணீராய் சிந்துகிறார். கண்ணீரை சிந்தும் போது அந்த உடை அணிந்திருக்கும் உடை முழுவதும் நனைந்து விடுகிறது. முழு ஆடையை தண்ணீர் நனைத்து நனைத்தது போல ஆகிவிடுகிறது என்பதுதான் இந்த வரியின் வாசகம், வரியின் விளக்கம். எழுபிறவி எடுத்தாலும் இப்பாவம் தீராதோ. நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த பாவத்தை எப்படி நான் தீர்க்க முடியும் என்று புலம்புகிறார். எச்செய்கை எது செய்கை பெற்றோர்க்கு செய்தாலும் அச்செய்கை தானாய்தான் மிச்சமின்றி உனக்கு வரும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்ற வள்ளுவன் வார்த்தைக்கு ஏற்ப இந்த பிரபஞ்சம் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் அது பதிவு செய்து கொண்டிருக்கிறது. இந்த பதிவு ஒரு காலத்தில் அது வினைப்பதிவாக மாறி நமக்கே திரும்பும் என்பதில் எந்தவித மாறுதலும் இல்லை. பிரபஞ்ச இயக்கமே அப்படித்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. கடைசி வரியிலே சொல்கிறேன், அச்செய்கை எச்செய்கை எது செய்க பெற்றோர்க்கு செய்தாலும் அச்செய்கை தானேதான் மிச்சமின்றி உனக்கு வரும். இச்செய்தி நான் உணர்ந்தேன் என் துன்பம் யார் துடைப்பார். எந்த செயலை செய்தாலும் அந்த செயல் நமக்கு திரும்பி வரும் என்பது ஒரு உண்மை. அந்த பெற்றோருக்கு நான் செய்த செய்கை எனக்கே திரும்பி வந்துவிட்டது. இப்பொழுது நான் உணர்கிறேன். வயதான பிறகு உணர்ந்தேன். உணர்ந்து என்ன பயன்? இச்செய்தி நான் உணர்ந்தேன் என் துன்பம் யார் துடைப்பார். இந்த செய்தியை நான் இப்பொழுது காலம் தாழ்த்தி உணர்ந்து விட்டேன். உணர்ந்தாலும் இந்த நிகழ்வு நடந்ததுதானே, அந்த நடந்ததை எண்ணி வருந்துகிறேன், புலம்புகிறேன், அழுகிறேன் என்றாலும் இந்த துன்பத்தை என்னால் தீர்க்க முடியாது. தீர்க்க முடியாத பாவத்தை செய்துவிட்டேன். இந்த பாவ செயலுக்கு நான் இப்பொழுது அதை அனுபவித்து வருகிறேன் என்பதுதான் இந்த கவிதையை முடிக்கிறேன். நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். பெற்றோர் என்பது நமக்கு பாரம் அல்ல, பாடம். அவருடைய பாடத்தை நாம் உள்வாங்கி வாழ்க்கை என்கின்ற இந்த தேர்விலே நாம் தேர்வு எழுதினால் அந்த தேர்விலே நிச்சயமாக வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்றுவிட்டால் நமது வாழ்க்கை ஆனந்தமாக இருக்குமே ஒழிய அதிலே இன்னல்களுக்கோ துன்பத்திற்கே வேலையில்லை. எனவே நண்பர்களே, முடிந்தவரை முதியோர் இல்லம் முளைப்பதை தடுப்போம். முதியோர் இல்லம் வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. அவர்களும் ஒரு நல்ல காரியங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பெற்றோர்களால், அதாவது பெற்றோரை கைவிடும் இந்த பிள்ளைகளை பிள்ளைகளால் ஏற்படும் இன்னல்களை அந்த முதியோர் இல்லம் ஓரளவாவது செய்து வருகிறது என்ற நோக்கோடு அதை உணர்ந்து கொண்டு, எனவே நண்பர்களே, நாம் பெற்றோர்களை மதிப்போம் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். பெற்றோர்களை மதிப்போம். அவர்களை பாரமாக எண்ணாமல் அவர்கள் வாழ்க்கை அந்த அவருடைய வாழ்க்கையை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இந்த உலகியல் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நல்ல நிலையை வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.